வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். நவகிரகங்கள் நமக்கெல்லாம் தெரியும், 9. அதில் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் 7, நம் கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள் 2, ஒன்று ராகு, இன்னொன்று கேது. இந்த 2 கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார்கள்ங்கிறது சொல்லவே முடியாத விஷயம். ஜோட சாஸ்திரத்தில் இதுக்கு நிழல் கிரகங்கள்னு பேர், ஷேடோ பிளானட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நிழல் கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிழலாக இருந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாங்கன்னு பார்க்கும்போது அதிசயத்தக்கதாக அவங்களுடைய பலன்கள் இருக்கும். ஒரு பழமொழி உண்டு, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை, மாறி மாறி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ராகு அப்படின்னு சொன்னாலே இகபோக வாழ்க்கையிலே இன்ப சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர், பலன்களை கொடுக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக ராகு. கேது ஞானகாரகன், அவரும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவர். இந்த ராகு கேது ரெண்டுமே தகவல் தொடர்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மாஸ் கம்யூனிகேஷன் அத்தனைக்குமே ராகு கேதுகள் தான். ராகு ஆங்கிலத்தில் சொல்லுவார், Rahu is communication, Ketu is distribution சொல்லி. இன்றைக்கு உலகத்தினுடைய இயக்கமே ராகு கேதுகளுடைய தொடர்புல தான் இருந்துகிட்டு இருக்கு. ஜோட சாஸ்திரத்தில் ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர், அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவதை குறிக்கக்கூடியவர். கேது கிறிஸ்தவ மதத்தை குறிக்கக்கூடியவர். இன்றைக்கு உலக இயக்கம் யாருடைய கையில் இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லாமையே தெரியும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு 2 கிரகங்கள் ராகு கேதுகள். இன்றைக்கு எத்தனையோ பெயர்ச்சிகள் உண்டு, குரு பெயர்ச்சி உண்டு, சனி பெயர்ச்சி உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது பெயர்ச்சிகளும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய கிரகங்கள்.
அவர்கள் நிழலாக இருந்து நம் கண்ணுக்கு தெரியாத திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். திடீர்னு சில விஷயங்கள்லாம் நடக்கும். நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. சில சமயங்களில் என்ன நடக்குதுன்னே நமக்கே புரியாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தரக்கூடிய கிரகங்கள் ராகு கேதுகள். அதனால தான் நிழல் கிரகங்கள் பேர். ஆமாம், ராகு இஸ் அவர் வந்து ராகு வந்து என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னே சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் கேது. கேது ஞானகாரகன் மட்டுமல்ல, மோட்சக்காரன் அவருக்கு இன்னொன்று, கிரிமினல் பிளானட்ஸ்ன்னு அவருக்கு இன்னொரு பேர். ஆக இப்படிப்பட்ட கிரகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். இந்த 2017 ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி இரவு ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. ராகு இதுக்கான சிம்ம ராசியில் இருந்தார். அவர் இப்போ கடக ராசிக்கு பயிற்சியாக போகிறார். கேது இது வரைக்கும் கும்பராசியில் இருந்தவர் இப்போ மகர ராசிக்கு வரப்போகிறார். எல்லா கிரகங்களும் வலமிருந்து இடமாக, அதாவது கிளாக் வைஸில் சுற்றி வரக்கூடிய காலங்களில் இந்த ராகு கேதுகள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸில் இடமிருந்து வலமாக சுற்றுவார்கள். அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கும் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த 2017 சுமார் 1.5 ஆண்டு காலம் அந்த ராசிகள்லாம் அவர்கள் சஞ்சாரம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட டிரான்சிட்டு, அதாவது சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாருமே ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொரு ராசியில் பிறந்திருக்கோம். அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்களை இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த 2017 அதோட குரு பெயர்ச்சியும் திருக்கணித பிரகாரம் செப்டம்பர் மாதம் இருக்குது. அவருடைய பயிற்சியையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எல்லாருமே ராசி பலனை மட்டுமே வச்சு சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய வீடியோ தொகுப்பில் எல்லாருமே சார் லக்னமாக ராசியானு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, மெயில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஃபோன்லேயும் கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வந்தது, இனி வருங்காலங்களில் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையிலான பலன்களை நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கணும்.
எல்லாருக்குமே உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியாது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் தான் ரொம்ப முக்கியம். இந்த உயிர் இல்லைன்னா இந்த உடலுக்கே வேலை இல்லை. அதனால தான் லக்னத்தின் அடிப்படையில் பலன். நான் இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே சொல்லிக்கிட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதனால் நீங்கள் உங்களுடைய ராசியை காட்டிலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, அதோட இந்த குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில், அதோட சனியும் திருக்கணித பிரகாரம் ஜனவரி மாதம் 2017 பயிற்சி ஆகிட்டார். அவருடைய கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற நவகிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு லக்னகாரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத நான் அந்த வீடியோ தொகுப்பில் சொல்கிறதுக்கு இருக்கேன். நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். ஆனால் பொதுவாக ராகு கேதுகளுக்கு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி ராகு துர்க்கையை சொல்லக்கூடியவர், காளியை குறிப்பிடக்கூடியவர், கேது விநாயகரை குறிக்கக்கூடியவர். ஆக துர்க்கை, காளி இவங்கெல்லாம் விநாயகருக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி பொதுவான நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள். அது இல்லாமல் ராகு நான் முதலிலே சொன்னேன், ராகு முஸ்லீம் மதத்தை குறிக்கக்கூடியவர். ஆக நீங்கள் ரெகுலராக சில பேர் பள்ளிவாசல் போக வேண்டியது இருக்கும். கேது கிறிஸ்துவ மதத்தை சொல்லக்கூடியவர், சர்ச்சுக்கு போக வேண்டியது இருக்கும். அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு, அது மட்டுமல்ல ராகு இறந்த முன்னோர்களின் புனித ஆத்மாக்களை குறிக்கக்கூடியவர், சமாதிகளுக்கு போகணும், சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு பள்ளிவாசல் போய் அவுலியாக்களை வணங்க வேண்டியது உண்டு. இப்படி பல்வேறு தெய்வ வழிபாடுகளை இந்த வீடியோ தொகுப்புலையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இருந்தால் கூட ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் ஒரு சில தெய்வம், கோயில், வழிபாடு இதெல்லாமே உண்டு. அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி எல்லாருக்குமே ராகு கேது நல்ல பலன்களை செய்வார்கள், எல்லாருக்குமே அவங்க கெடுபலங்களையும் செய்வார்கள். கிரகங்கள் வலிமையானது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள். அவர்களை வணங்குவோம், அவர்களை போற்றி துதிப்போம், அவர்களுடைய அருட்கடாட்சத்தை பெறுவோம். வணக்கம். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, உங்களுடைய லக்னத்திலேயே சனி பகவான், உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலே கேது, 8ஆம் இடத்திலே ராகு, 11ஆம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்வது சிறப்புன்னு தான் சொல்லணும். குருவுடைய வீட்டிலேயே நீங்கள் பிறந்திருக்கீங்க.
அப்படிப்பட்ட உங்களுக்கு லக்னத்திலே சனி இருக்கார். அது ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். எடுத்த காரியங்களில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சனி இருக்கனால நமக்கு தேவையில்லாத சோம்பேறித்தனங்கள் உங்களை அறியாமலே வந்து சேரும். அதனால் இந்த ராகு பேச்சு நீங்கள் எப்போயுமே சுறுசுறுப்பாக இருக்க பழகணும். ஏன்னா மூணாம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. அவர் லக்னத்திலே உட்காந்து மூணாம் இடம் சுறுசுறுப்பு, எண்ணம், சிந்தனைகள், ஞாபக சக்தி, மறதி அதிகமாக இருக்கும். அல்ல கவனமாக இருங்க. மூன்றாம் இடம் எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, அதனால் மறதி அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாகவே சனி வர்றாரு. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். ஃபைனான்சியல் பொசிஷன் உங்களுக்கு கூடும். எப்பயுமே பாக்கெட்டில் பணம் இருக்கும், பட் செலவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வருமானங்களும் உங்களுக்கு தாராளமாக வந்து போகும். இது வரைக்கும் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது வெளியில் இருந்ததுன்னா அல்லது நகைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் ரீகெண்ட் ஆயிரும். அதெல்லாம் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துடும். ரெண்டாம் அதிபதியாக சனி இருக்கிறதுனால தேவையில்லாத பேச்சுக்களை குறைக்கணும். அனாவசியமாக யார்ட்டையும் பேசுகிறத அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். உங்களுடைய முயற்சி ஆரம்பத்தில் சற்று தொய்வாக இருந்தால் கூட இறுதியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தால் கூட அவர்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவங்களுக்கு நன்மை ஏற்படும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு சில சமயங்கள் பிரச்சனையாக இருந்தால் கூட மெஜாரிட்டி உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் அந்த ட்ராவல் இருக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. புதுசாக படிப்பீங்க, லேர்ன் பண்ணுவீங்க. பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே ஒரு சில பேர் படிப்பீங்க. அதுக்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இக்காலங்கள் அமையும். நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு வந்துடுவீங்க. நான்காம் அதிபதியாக குரு வர்றாரு. உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. எஜுகேஷன் நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் உண்டு. ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள், சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு இது வரைக்கும் வாங்காதவங்களுக்கு வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஒரு சிலருக்கு உண்டு. அஞ்சாம் அதிபதியாக குரு வர்ற செவ்வாய் வீட்டில் குரு பார்க்குறாரு. அஞ்சாம் இடம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்குது. அடிக்கடி டூர் போவீங்க. அந்த டூரால் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு லைஃப் இருந்துக்கிட்டே இருக்கும்.
லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இக்காலங்களில் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இஷ்யூஸ் உண்டு. லேட்டாக தள்ளி போன நிறைய சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இக்காலங்களில் இருக்குது. ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஐடியில் இருக்கிறவங்களுக்கான வாய்ப்பு இனிமேல் குறைஞ்சிரும். வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள், புது வேலை கிடைக்கும். பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விடுற வேண்டாம். அடுத்து புதிய வேலை கிடைக்கிற வரைக்கும் பழைய வேலையை அவசரப்பட்டு விடுறதோ வேறு கம்பெனிக்கு பேப்பர் போகிறதோ இப்போதைக்கு வேண்டாம். அதனால் தடை பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி லிட்டிகேஷன் இருந்தால், வழக்குகள் இருந்தால் வழக்குகளில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு, காம்படிஷன் எக்ஸாமில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே உண்டு. ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால ஸ்டேட் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு இதெல்லாமே இப்போ உண்டு. லோன் அப்ளை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும். கடனுடைய தன்மையை அதிகரிக்கும். டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும். அத்தனையுமே நடக்கும். ஏழாம் அதிபதியாக புதன் வர்றாரு. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சீரும் சிறப்புமாக இருக்கும். இன்னும் அடிஷ்னலாக பார்ட்னரோட லாபம் அல்லது புதிய பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 8ல் சந்திரன் ராகு. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். 8ஆம் இடம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய இடம். அங்கே சந்திரனும் ராகுவும் சஞ்சாரம். முதலே சொன்ன மாதிரி தேவையற்ற சிந்தனைகளை குறைக்கணும். உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி இந்த காலங்களில் எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க. போக்குவரத்துக்களில் வண்டி வாகனங்களை எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. குறிப்பாக சந்திரனோடு ராகு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த காலத்தில் பண்ணிக்கலாம். கார்டியாக் பிரச்சனை வராமல் பார்த்துங்க. உடம்புல சளி தொல்லைகள் வராமல் பார்த்துங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். 8ஆம் இடம் ஆக்சிடென்ட் ஆப்ரேஷன். அங்கே சந்திரன் ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குலதெய்வத்தினுடைய வழிபாடை இந்த காலங்களில் அதிகரிக்க இந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதே சமயத்தில் 8ஆம் இடம் அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு, பணவரவு, அவுட்ஸ்டாண்டிங் எதுவும் பணங்கள் இருந்தால் அது கைக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் உண்டு. கணவன் அல்லது மனைவி மூலமாக தனவரவு உண்டு. பென்ஷன், பிஎஃப், கிராஜுவேட்டி வராதவங்களுக்கு அது கிடைக்கும், அதுவும் நடக்கும். 9ஆம் அதிபதியாக சூரியன் வர்றாரு. அப்பாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பாஸ்போர்ட் விசா அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக கிரீன் கார்டு கடுமையான போராட்டத்துக்கு இடையில் வந்து சேருவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். 10ஆம் அதிபதியாகவே புதன் வர்றாரு. ப்ரொஃபஷன் நல்லா இருக்கும். கேரியரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரகிள் ஏற்பட்டு அப்புறம் மறுபடியும் பூஸ்டப் ஆகும். நல்லா பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம்.
உங்களுடைய 11ஆம் இடத்துல குரு, உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அங்கே சுக்கிரனாகவும் இருக்கிறாரு, பூர்த்தியாகும். நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஃப்ரெண்ட்ஷிப்பால் இருக்குது. செகண்ட் மேரேஜ் ஒரு சிலருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. 12ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. சகோதர முதலே சொன்ன மாதிரி சகோதர சொல்லுங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 5ஆம் அதிபதி குரு 11இல் வர்றதுனால், 5ஆம் அதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால, குரு 11ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷன் நல்லாயிருக்கும். ரேஸ், லாட்ரியில் வருமானங்கள் வரும், சம்பாத்தியங்கள் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பெயர் புகழ் அந்தஸ்து உண்டு, வருமானங்கள் உண்டு. உங்களுக்கு பெயர் புகழ் மட்டுமல்ல, வருமானம் மட்டுமல்ல, அவார்ட்ஸ் உண்டு. ஒரு சிலருக்கு பட்டங்களும் பதவிகளும் வந்து சேரும். பாலிடிக்ஸும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில் பப்ளிக் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான காலம். கிளப்பில் இருக்கிறவங்களுக்கு இது யோகமான காலம்னு தான் சொல்லணும். 3ஆம் அதிபதியாக சனி இருக்கிறனால கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்டது, புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்டது, கன்சல்டிங் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கும். ரோடு சைடு வியாபாரம், சாலை ஓர வியாபாரங்கள் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சி ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். செவ்வாய்க்கிழமை எனி நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை முருகனை கும்பிட்டுவாங்க, இது ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய வழிபாடு இன்னும் சிறப்பான பலனாகும். சந்தர்ப்பம் இருந்தால் புத்தருடைய படம் அல்லது புத்த பகவானை வணங்கிட்டு வாங்க, இது இன்னும் சிறப்பான பலனை செய்யும். குறிப்பாக துர்க்கை காளி இதனுடைய வழிபாடு கெடுபலங்களை குறைத்து நற்பலங்களை அதிகரிக்கும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.